கேட்பீங்க. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரொம்ப நாள் கழிச்சு நமக்கு ஸ்டாக் வந்திருக்கு. தரமான பிளான்ட்ஸுங்க, பக்கா குவாலிட்டி. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான்ட் அன்லோடு பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 டேஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் இலெல்லாம் கொட்டி நியூ லீஃப் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. தரமாக இருக்கும். எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட்டுங்க. பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒட்டு கட்டி இருக்குது. நீங்கள் அப்படியே காட்டுறங்க பாருங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா விதை மூலமாக உற்பத்தி பண்ண பிளான்ட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பண்ணி எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பழத்தோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 15 கிலோ டு 20 கிலோ அந்த மாதிரி வரும். பழத்தோட சைஸு வெறிய வரும். நல்ல சூப்பரான குவாலிட்டியான பிளான்ட்ஸ். இது வந்து பிளான்டேஷன் மாதிரி எத்தனை வருஷம் காப்பு வரும்னா, தேன் பலாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூக்களை எடுக்க ஆரம்பிச்சிருதுங்க. ஓகே, நிறைய பேருக்கு நான் கொடுத்த பின்னால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பி உங்க கூட வாங்கி போன பழம் 2 வருஷத்துல கூட காய்ச்சிருச்சுப்பா, நார்மல் வெரைட்டி அப்படின்னு நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த மாதிரி தேன் பழம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அங்கே பாருங்க, எல்லா பிளான்ட்ஸும் பாருங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளான்ட். ஓகே, ஏன்னா ஒவ்வொரு பலாவுக்கும் ஒவ்வொரு லீஃப் வரும். இதோட பலாவோட இலை எல்லாமே கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா பலா வந்து பார்த்தீங்கன்னா பிளைனாக இருக்கும், நரம்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே பாருங்க, நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும். இங்கே பாருங்க, மேக்ஸிமம் இங்கே பாருங்க, இந்த இலையை பாருங்களேன், அந்த இலையெல்லாம் பாருங்க, இந்த இலையை பாருங்க, எவ்வளோ அழகாக அகலமாக இருக்குன்னு. ஓகேங்களா? உங்களுக்கு ஏற்கனவே தேன் பலா வேணும்.